SFI long live! Long live, long live! SFI long live! Long live, long live! Where is Mr. VC? Where is Mr. VC? Where is Mr. Registrar? Where is Mr. Registrar? Where is Mr. VC? Where is Mr. VC? Where is Mr. Registrar?
எவ்வளவு கொலைகாரன் ஒதுக்கிறீங்களா? மயிர் போலீஸ் கூட காட்டுறீங்க. இது மாதிரி பெரிய ஜெயில் கைதி மாதிரி இப்படி யூனிஃபார்ம் பண்ற. போயிட்ட போயிட்ட யூனிஃபார்ம் கட்டா. இந்த ஜெயில் கைதி எவ்வளோ இல்லம்மா, மாணவர்கள் தான் வந்து எட்டி ஒதுக்கிறீங்க. என்ன காட்டுறீங்க? அவன் ஸ்டூடெண்ட்ஸ், அவனை எட்டி வச்சு காட்டுறீங்க. என்ன அடிக்கிறீங்க, இழுக்கிறீங்க, வித்த காட்டுறீங்க. என்னமா ஜெயில் கைதி மாதிரி உன்னா தள்ளுறீங்க. தொலைச்சோம் சொல்லிட்டாங்க. ஏன் லிமிட்டு? நான் தான் எம்எல்ஏ. போலீஸ் உங்க வேலையை மட்டும் பாருங்க. அன்லிமிட்டடா பண்றீங்க. கொண்டு பேச்சுவார்த்தை பண்ணுங்க. அப்ப மாணவர்கிட்ட இன்னும் சண்டையை பிடிச்சி இழுக்கிறீங்க, எட்டி உதைக்கிறீங்க. என்ன காட்டுறீங்க?
Release பண்ணுங்க. எங்க இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வராரு பாருங்க. எங்க வராரு? இப்ப ஜெயிலு கைதி மாதிரி அவன் என்னமோ லைனா போன்றீங்க. நிக்கிறவங்க முண்டமாடா? எவன் வெளியே போன சொல்றான் பசங்க. யாரும் வெளியே போன ஓடணும் இப்போ. எங்க ஒரு அக்யூஸ்ட் கொலை பண்றான், அவனுக்கு மரியாதை, ராஜ மரியாதை கொடுக்குறீங்க. அக்யூஸ்ட் ராஜ மரியாதை, ஸ்டூடெண்ட்ஸ் எட்டி ஒதைக்கிறீங்க. உங்க வீடியோ இப்ப காரி முழியுது. பாண்டிச்சேரி போலீஸோட மானம் போகுது. ரெண்டு பேர் தப்பு பண்றீங்க, எட்டி எட்டி உதைக்கிறீங்க. ஒரு பூட்டோட உதைக்கிறீங்க. ஒரு அக்யூஸ்ட் வச்சு என்ன வீடியோ காட்ட முடியும் உங்களால? ஒரு அக்யூஸ்ட் வச்சு வீடியோ காட்டுங்க பாப்போம். எவ்வளவு வீடியோ காட்டுங்க? அக்யூஸ்ட் கொலை பண்ணாங்க, கொலை பண்ணாங்க, ராஜ மரியாதை கொடுக்குறீங்க. அம்மான உடனே எட்டி உதைக்கிறீங்க. பூட்டெல்லாம் வச்சு உதைக்கிறீங்க. உங்க வீடியோ பாருங்க, எல்லாம் வைரலா போகுது. லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான பேர் பார்க்கறான் அந்த வீடியோவை. யூனிஃபார்ம் போட்டு போய் பார்க்க சொன்னா உன் வீட்டு பிள்ளையும் படிக்குது, உன் வீட்டு பிள்ளையும் ஒரு காலேஜில் படிக்குது. அந்த மரியாதை கொடுக்க பசங்களுக்கு. அவன் சின்ன வயசு, அவனுக்கு புரிய வைக்கணும். இதெல்லாம் தப்பு, இதான் ரைட்டுன்னு சொல்லணும். அதுதான் போலீஸ் கடமை. அவனை உதைக்கிறது எட்டி உதைக்கிறது கிடையாது. இப்ப ஹீரோயிசம் பண்றீங்க போலீஸுங்க. ரிலீஸ் பண்ணுவாங்க சொல்லியிருக்காரு. ரிலீஸ் எவ்வளவு கொலைகாரன் உதைக்கிறீங்களா? மயிர் போலீஸ்
Let's go pump
எட்டி உதைக்கிறீங்க.
Long live, long live!
நான் தான் எம்எல்ஏ.
Long live, long live!
சட்டை பிடிச்சி இழுக்கிறீங்க, எட்டி உதைக்கிறீங்க.
The people united shall always be victorious. We shall fight, we shall win. We shall fight.
எங்க வர? இப்ப ஜெயிலு கைதி மாதிரி அவன் லைனா போன்றீங்க. நிக்கிறவங்க முண்டமாடா? எவன் வெளியே போன சொல்றான் பசங்க. யாரும் வெளியே போன ஓடணும் இப்போ. எங்க ஒரு அக்யூஸ்ட் கொலை பண்றான், அவனுக்கு மரியாதை, ராஜ மரியாதை கொடுக்குறீங்க. அக்யூஸ்ட் ராஜ மரியாதை, ஸ்டூடெண்ட்ஸ் எட்டி ஒதுக்கிறீங்க. உங்க வீடியோ காரி.